பார்வையாளர்களுக்கு வணக்கம். நடிகரும் முன்னாள் எம்பியுமான ஜே.கே. ரித்தீஷ் அவர்கள் மாரடைப்பு காரணமாக இன்று காலமானார். சின்ன புள்ள படத்தில் அறிமுகமானவர் ஜே.கே. ரித்தீஷ். இவர் அண்மையில் வெளியான LKG திரைப்படத்தில் நடித்திருந்தார். 2009 ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். இதனைத் தொடர்ந்து 2014 அதிமுகவில் இணைந்தார். இவர் நடிகர், அரசியல்வாதி மட்டுமல்லாது நடிகர் சங்கம் மற்றும் தயாரிப்பாளர் சங்க பணிகளிலும் ஈடுபட்டு வந்தார். தயாரிப்பாளர் சங்கத்தில் பல முக்கிய பொறுப்புகளையும் வகித்துள்ளார். இந்த நிலையில் இவர் மக்களவை தேர்தலுக்காக ராமநாதபுரம் தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக ராமநாதபுரம் சென்றிருந்ததாக தெரிகிறது. அப்பொழுது அவருக்கு இல்லத்தில் வைத்து திடீரென்று நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர் மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார் என்பது உறுதி செய்யப்பட்டது. ஜே.கே. ரித்தீஷுக்கு வயது 46. இவருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவன் அருள் புரியட்டும். நன்றி.